இரண்டு ரயில் தண்டவாளங்கள் அருகருகே இருக்கின்றன. ஒன்றில் எப்பவுமே ரயில் வராது. மற்றொன்றில் ரயில் அடிக்கடி வரும். ரயில் வராத தண்டவாளத்தில் ஒரு குழந்தை விளையாடிக் கொண்டிருக்கிறது. ரயில் வரும் தண்டவாளத்தில் 10 குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கிறது. அத்தருணத்தில் ரயில் வருகிறது. தூரத்தில் இதனை நீங்கள் பார்க்கிறீர்கள். உங்களுக்கு அருகே டிராக் மாற்றும் கருவி இருக்கிறது. நீங்கள் யாரை காப்பாற்றுவீர்கள்? உண்மையாக நாம் என்ன செய்வோம்? ஒரு குழந்தை விளையாடும் இடத்திற்கு தானே டிராக்கை மாற்றி விடுவோம். ஏனெனில் ஒரு குழந்தைகள் காப்பாற்றப்படுமே என்றார். உண்மைதான் என்றோம். இன்றைய சமூகமும் இப்படிதான் உள்ளது. ரயில் வரும் என்று தெரிந்து தவறு செய்யும் குழந்தைகள் காப்பாற்றப்படுகிறது. ரயில் வராத இடத்தில் யாருக்கும் தொந்தரவு தராமல் தவறே செய்யாத குழந்தை தண்டனை பெறுகிறது. இன்றைய சூழலில் நம் வாழ்க்கையும் நம் நாடும் இப்படிதான் இருக்கிறது. இன்றைய நிலை நல்லதையே தனியாக செய்பவன் தண்டிக்கப்படுகிறான். தவறையே கூட்டமாக செய்பவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள்.